வணக்கம். உயிர்நாடி விவசாய குழு அன்பர்கள் அனைவருக்கும் நான் திருவண்ணாமலை மாவட்டம் vandavasi வட்டம் வேலங்காடு கிராமத்தில் இளங்கோவன் பேசுகிறேங்க. அதாவது இன்றைய தலைப்பானது விவசாயத்தில் எந்திரத்தினுடைய பயன்பாடு மற்றும் அதனுடைய பயன்கள் பற்றி தலைப்பு. இந்த தலைப்பு பற்றி நம்ம பேசும்போது உண்மையிலே என்ன சொல்கிறோன்னா, எப்படி வந்து வள்ளுவன் நீரின்றி அமையாத உலகு என்று கூறினா, அதே போல் உழவு தொழிலானது எந்திரமின்றி அமையாது என்பது ஒரு சால சிறந்தது. முதல்ல எந்திரனுடைய பயன்பாடை பற்றி சொல்லும் போது நான் என்னுடைய அனுபவமும் அதனுடைய பயன்பாடை பற்றி நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். முதல்ல வந்து அதாவது விதை முதல் விற்பனை வரை அப்படின்ற மாதிரி, அதாவது விதை பாவுவதிலிருந்து அறுவடை வரை முதல்ல நம்ம சொல்லலாம். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த நான் நெல் நாற்று நடும் எந்திரமானது நான் பயன்படுத்துகிறேன். இந்த நெல் நாற்று நடும் எந்திரமானது என்னென்னா, நான் முதல் முதல்ல ஒரு 2005-06 ஆண்டுகளில் நான் நடவு செய்வதற்காக மிக பெரிய அளவு சிரமங்களை சந்தித்தேன். அந்த மாதிரி சந்திக்கும் போது ஆட்கள் வருவதில்லை, வந்தாலும் சரியாக வேலை செய்வதில்லை. குறிப்பிட்ட டைமில் வந்து விவசாய பணிகளை நம்ம மேற்கொள்ள முடியாமல் போகும்போது மிகுந்த இன்னலுக்கு ஆளாயினேன். அப்போது நான் பேசாமல் இனிமேல் இந்த விவசாயத்தை விட்டுவிட்டு மரம் மற்றும் சவுக்கு போன்ற மரங்களை நட்டுவிடலாம் என்று ஒரு முடிவுக்கு வந்தேன். அப்போ என்ன செய்யணும், ஒரு முறை இது இனிமேல் வந்து நாம் இந்த விவசாயம் செய்வதென்றால் யாரையும் எதிர்நோக்கி வாழக்கூடாது, நாமாகவே விவசாயம் செய்ய வேண்டுமே தவிர பிறர் எதிர்நோக்கி ஒருபோதும் வாழக்கூடாது என்ற முடிவுக்கு வந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா முதல் முதல்ல நடவு இயந்திரம் வாங்க வேண்டும் என்று முடிவு பண்ணி என்ன செய்தேன், ஒருத்தர் அணுகுனேன். ஏறக்குறைய அப்போது நடவு இயந்திரம்லாம் அதிகமாக நடைமுறை இல்லாத காலம் அது. அப்போது நான் விழுப்புரம் அருகாமையில் பைத்தாம்பாடி என்ற ஒரு கிராமத்தில் மதிப்புக்குரிய தாஸ் என்பவர் நடவு இயந்திரம் வச்சிருக்கதா சொல்லி கேள்விப்பட்டு அங்கே போய் பார்த்து, அவர் இந்த யாஞ்சி சக்தி என்று சொல்லக்கூடிய சைனா இம்போர்ட்டட் மிஷினை வந்து விஎஸ்டி கம்பெனிக்காரங்க மார்க்கெட் பண்ணியிருந்தாங்க. அந்த மிஷினை வாங்கிட்டு வந்து முதல்ல நடவு பண்ண ஆரம்பிச்சு 8 வருஷம் நடவு இயந்திரம் அது. டீசல் இயங்கக்கூடியது. ஒரு மணி நேரத்துக்கு 1 லிட்டர் டீசல் மேலே அதிகமாக எடுக்காதுங்க. ஒரு ஏக்கருக்கு அதிகபட்சம் ஒரு ஏக்கருக்கு 1 லிட்டர் டீசல் தான் ஓடும். அப்போ நான் வாங்கி பயன்படுத்தும் போது இந்த ஊர் மக்கள் எல்லாமே ஒன்று என்னை கேள்வி கிண்டலா செய்றாங்க. என்ன காரணம்னா, இவங்க வந்து நம்மளை எதிர்பார்க்காம போயிட்டாங்களே, நம்ம எதிர்பார்த்து காத்திருந்தோமே அப்படின்ற மாதிரி இவங்க நிலை இருந்தது. நான் என்ன செய்யணும், வாங்கி நடவு பண்ணும்போது ஒரு ஏக்கருக்கு 8 கிலோ விதையே போதுமானதாக இருந்துச்சு. ரெண்டாவது ஒரு ஏக்கருக்கு 1 லிட்டர் டீசல் தான் தேவையாக இருந்தது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இள வயது நாற்றுக்கள் ஒரு அதாவது நல்ல டில்லரிங் வெடிக்கும், அதாவது தூர் நல்லா வெடிக்கும். மகசூல் வந்து சாதாரண நடவை விட ஒரு 5 மூட்டை இல்லை ஒரு 7 மூட்டை வித்தியாசம் இருந்ததுங்க. இதை பார்க்கும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, என்ன இவங்க இப்படி நம்மளை எதிர்பார்க்காம அவங்க விவசாயம் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அடுத்து களை எடுக்கிறதுல பிரச்சனை வந்துங்க. களை எடுக்கும் பிரச்சனை வந்து என்னாச்சுன்னா, நான் என்ன பண்ண உடனே களை எடுக்கிற மிஷினை வந்து வாங்க ஆரம்பித்தேங்க. அந்த களை எடுக்கிற மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு சிறந்த மிஷின் வந்து இன்றைக்கும் ஒரு சிறப்பாக இருக்குது. என்ன ஒருனா அந்த மாதிரி எந்திரத்துக்கு ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கிறதுல கொஞ்சம் சிக்கல்கள் நீடிக்குது. அந்த வகையில் அந்த மிஷின் ஒன்றும் தவறு இல்லைங்க. அடுத்தது என்னென்னா, நாற்று விடுவதற்கான ஒரு எந்திரம், அந்த ட்ரே இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருந்தது. அதை தொடர்ந்து என்ன பண்ணால், அந்த யாஞ்சி சக்தின்ற மிஷினில் கொஞ்சம் சில பிரச்சனை இருந்தது. என்ன காரணம், சேறு கொஞ்சம் அதிகமாக காஞ்சிரும், இல்லை காயாமல் இருந்தால் கொஞ்சம் நடவில் சிரமங்கள், ஹைட்ராலிக் இல்லை. அதனால் என்ன பண்ணால், அந்த எந்திரத்தை என்ன பண்ண உடனே மாற்றிட்டு குப்பேட்டா என்ற எந்திரத்தை வந்து 2010 வாக்கில் 10-11 வாக்கில் அதை வாங்கினேங்க. ஏறக்குறைய வாங்கி ரொம்ப அருமையான எந்திரம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கும் அதாவது NSP4W சொல்லக்கூடிய எந்திரமானது. அது எந்த பிரச்சனையும் இல்லை, ரொம்ப அருமையாக இயங்குது, ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு கூட சொல்லலாம். அதை தொடர்ந்து என்னென்னா, இந்த மருந்து தெளிப்பதற்கான எந்திரங்கள், அதாவது பவர் ஸ்ப்ரே, நாப்சாக் ஸ்ப்ரே. அதை தொடர்ந்து அடுத்து இந்த மருந்து தெளிப்பானில் சொல்ல போனால், மருந்துன்னு சொல்லக்கூடாதுங்க உண்மையிலேயே என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நான் இயற்கை விவசாயத்துக்கு மாறின பிறகு அந்த பயிர் வளர்ச்சி ஊக்கிகள், பூச்சி விரட்டி தெளிப்பதற்கான உபகரணங்கள் உண்மையிலே அந்த உபகரணங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே ஒரு ரொம்ப சிறந்ததாக விளங்குறது என்னென்னா, இந்த ப்ரெஷரில் இயங்கக்கூடிய தெளிப்பான்கள் தான். ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 20 அடியிலேருந்து 20 அடிக்கு 25 அடிக்கு கவர் பண்ண ஒரு பக்கம் ஏறக்குறைய நீங்கள் ஒரு 5 ஏக்கர் நிலத்துக்கு பயிர் தெளிக்க மருந்து தெளிக்கணும்னா ஒரு மணி நேரத்தில் இல்லை 1.5 மணி நேரத்தில் நீங்கள் தெளிச்சு முடிக்கலாம். உண்மையிலேயே நம்மளுடைய திறமையை பொறுத்து. அது வந்து மிக ஏழை, அதாவது நம்மளுடைய வேலையை மிக எளிமையாக மாற்றி அமைச்சுன்னு கூட சொல்லுவேன். அதை தொடர்ந்து அடுத்தது என்னென்னா, இந்த நெல் அறுவடை இயந்திரத்தை பற்றி சொல்லலாம். நான் 1995-96 வாக்கிலே இந்த நெல் அறுவடை இயந்திரங்களை வந்து திருவண்ணாமலைக்கு அருகாமையில் வழுதலங்குளத்தில் ஒரு ரெட்டியார் ஒருத்தர் நெல் அறுவடை இயந்திரம் வாங்கி வச்சுருந்தாருங்க. அதாவது இந்த கிராப் டைகர்னு சொல்லிட்டு கிளாஸ் கம்பெனியில். அதை நான் என்ன பண்ணேன், அட்வான்ஸ் போய் பே பண்ணிட்டு வந்து அறுவடை பண்ணேன். எங்கள் ஊருக்காரன் என்ன சொல்லுவாங்க, இவனுக்கு பெரிய வசதியாக இருக்கிறான், இவன் சும்மா வந்து எல்லாம் பண்ணுங்கிறான், வைக்க வேஸ்ட் ஆகுது, நெல் வேஸ்ட் ஆகுது, இவனுக்கு இதெல்லாம் தெரியல போகிறதுலன்னு உட்காந்து பேசினாங்க. என்ன காரணம், இவங்களை வச்சு நம்ம அந்த வேலையை பண்ணும்போது நமக்கு ஏகப்பட்ட சிரமங்கள். அவங்கள கூப்பிட்டு அவங்கள கெஞ்சி கூத்தாடி அவங்கள பண்ணி கொடுத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமமாக போயிடுங்க. இது வந்து என்னென்னா ஒரே நாள் நமக்கு வேலை முடிஞ்சிடும். அப்படி பார்க்கும்போது என்னென்னா, அப்படி செய்துட்டு இருக்கும்போது என்னாச்சுன்னா, இதையும் என்ன கிண்டல் பேசினாங்க. அப்புறம் என்னாச்சுன்னா, இன்றைக்கி நிலவரம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் 10 சென்ட் 5 கூட மிஷின் இல்லாமல் அறுவடை பண்ணதில் நாங்களும் வந்து 2010 வாக்கில் வந்து நெல் அறுவடை இயந்திரத்தை வந்து சொந்தமாகவே வச்சுக்கிறோம். ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏறக்குறைய இன்றைக்கி எல்லாருமே வந்து எங்கள் ஏரியாவில் நெல் அறுவடை இயந்திரம் வந்து இன்றைக்கி எல்லாமே வச்சுன்னு இருக்காங்க. ரெண்டாவது எல்லாருமே வந்து நெல் அறுவடை பயன்படுத்தி தான் அறுவடை பண்ணுறாங்க. இது ஏன் சொல்லணும்னா, ஒரு காலகட்டத்தில் கேலி கிண்டல் பேசின எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா, இன்றைக்கி நெல் அறுவடை சரி, எங்கள் ஊரை சுற்றி வந்து ஏறக்குறைய NSP 4W அதாவது குப்பேட்டை இயந்திரம் வந்து இன்றைக்கி ஒரு 15 மிஷின் வந்துருக்குன்னா பாருங்களேன். அப்போது என்ன காரணம்னா, என்னை யார் யாரெல்லாம் கேலி கிண்டல் பேசலாம் அவங்க தான் இன்றைக்கி அந்த இயந்திரங்களை வாங்கி வச்சு விவசாயம் பார்க்குறாங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, நான் இன்றைக்கி இயற்கை விவசாயத்தை முன்னெடுத்து போயிட்டு இருக்கேன். இது கூட ஒரு காலகட்டத்தில் என்னை நோக்கி இவர்கள் பின்னோக்கி வருவார்னு ஒரு நம்பிக்கை அதை நான் சொல்கிறேன். அடுத்த வந்து நீர் பயன்பாட்டில் பார்த்தீங்கன்னா 90-91 நாங்கள் என்ன பண்ணோம், சிமெண்ட் பிவி பைப்புகளில் நீரை கொண்டு போயிட்டு என்ன பண்ணோம், எங்களுடைய மேட்டு பாங்கான இடங்கள், நீர் பாய முடியாத இடங்கள்லாம் வந்து நீரை கொண்டு போய் சேர்த்தாங்க. அது ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனை கூட சொல்லலாம். அது தொடர்ந்து 95, 96 PVC pipe line நாங்கள் மாறினோம். PVC pipe line போட்டப்ப என்னாச்சுன்னா எல்லா இடமும் நாங்கள் கவர் ஆச்சுங்க. கவர் ஆனது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் எளிமையாக இருந்ததை பயன்படுத்தல சிமெண்ட் பைப்புகளோட. அது மட்டும் இல்லாமல் என்னென்னா, எங்களுடைய 4 பம்ப் செட்டையும் என்ன பண்ணோம், இணைச்சோம். இணைச்சோன்னா என்னென்னா, இப்போ ஒரு மோட்டார் ஒரு இடத்துல ஒரு ஃபெயிலியர் ஆகி போகுது திடீர்னு, ஒரு அங்கே இருக்க EB line ஏதாவது பிரச்சனை, வேறு எதனா சிக்கல்னா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தண்ணீர் பற்றாக்குறை வந்து என்ன பண்ணோம், இந்த இடத்துல அந்த இடத்துக்கு போகிறதுக்கு வந்து அது ரொம்ப வசதியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெயில் காலங்களில் வந்து 4 கிணத்து தண்ணியை வந்து ஒரு இடத்துல பயிர் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த வகையில் வந்து அதனுடைய சிறப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 2000லேயே நாங்கள் என்ன பண்ணோம், எங்கள் ஏரியாவுக்கு நான் கொண்டு வந்தேங்க. அப்போ கொண்டு வரும்போது என்னென்னா, இந்த வேர்க்கடலாம் போட்டு வாய்க்கால் பாசனம் போகிறதுக்காக வாய்க்கால் போகிறதுக்கு அது லேபர் பிரச்சனை, பெரிய பிரச்சனை. ஒரு ஏக்கருக்கு 1500 ரூபா லேபரு, தண்ணி பாசத்துக்கு வர ஆட்கள் தேவை. இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை சந்திக்கும் போது என்ன பண்ணேன், ஏறக்குறைய என்ன பண்ணேன், இது வேண்டாம் சொல்லிட்டு என்ன பண்ணேன், அப்போயே ஒரு 6000 ரூபா கொடுத்து என்ன பண்ணேன், நான் ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன் வாங்கினேங்க. இந்த ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன் வாங்கி போட அப்படின்னா ஒரு அளவு என்ன இவன் சும்மா ஒரு விளையாட்டுத்தனமாக ஒரு என்னது ஒரு பொம்மை போட்டு சுற்றுறாம சுற்றி வச்சு விளையாடிங்கிறான், இவன்ட்ட பணம் விதம்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய எங்கள் ஏரியாவில் எல்லாருமே ஸ்ப்ரிங்க்லரும் ரெயின் கன் யூஸ் பண்ணுற அளவுக்கு மாறி இருக்காங்கன்னா காரணம் உண்மையிலே ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன் பெஸ்ட்டுங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து ட்ரிப்பும் போட்டு பயன்படுத்திருக்காங்க. இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு நீரை சேமிப்பது மட்டும் இல்லாமல் நீரை பயன்படுத்தி அதிக அளவில் பாசனம் செய்வதற்கான ஒரு வசதியும் வந்து அந்த எந்திரங்களோட பயன்பாடுன்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து ஓப்பன் வெல் சப், அதாவது பார்த்தீங்கன்னா மேல் மோட்டாரை பயன்படுத்தி வந்தோம். அந்த மேல் மோட்டாருக்கெல்லாம் இன்றைக்கி என்னாச்சுன்னா மழை பெஞ்சா போய் மூடணும், அதுக்கப்புறமா தண்ணி குறைஞ்சா கீழே இறக்கணும், தண்ணி அதிகமாச்சுன்னா மேலே தூக்கணும், இப்படி பிரச்சனை இருந்து இப்போ அது போய் என்னாச்சுன்னா ஓப்பன் வெல் சப் வந்துங்க. அதுவும் ரொம்ப சிறப்பாகவே பயன்படுத்திருக்கோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதை தொடர்ந்து என்னது போர்வெல் சப்பை பயன்படுத்தி இப்போ எல்லாமே தண்ணி வந்து நல்லா இறச்சிருக்கும். அதாவது மின் மோட்டாரோட பங்கு மிகப்பெரிய பங்கு. இதுக்கு மேலே சொல்ல போனால் என்னென்னா, அதாவது உழவதற்கான இயந்திரங்கள் பார்த்தீங்கன்னா பவர் டில்லர்ஸ். இந்த பவர் டில்லர்ஸ் பார்த்தீங்கன்னா 1994-95 நாங்கள் என்ன பண்ணோம், சைனா மேக் வந்து வாங்கினோம். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிலத்துக்கு செட் ஆகலை. அந்த நிலத்துக்கு செட் ஆகும் போதுனா ஏகப்பட்ட பொருள் விரயம், நேர விரயம், அதோட மன உளைச்சல் எல்லாமே ஏற்பட்டுச்சுங்க. அதை தொடர்ந்து அதை விழுத்து தள்ளிட்டு VST சக்தி வந்து 130 வாங்கினாங்க. இன்றைக்கி வரையும் ரொம்ப சிறப்பாக இருக்குது, ரொம்ப பயன்பாட்டில் அருமையான ஒரு வண்டிங்க, அதை பயன்படுத்துவோம். அதை தொடர்ந்து வந்து இந்த வரிசையாக பயன்படுத்தக்கூடிய மஞ்சள், அதாவது பார்த்திங்கன்னா கத்தரி, வெண்டை, இந்த மாதிரி செடிங்களுக்கு எடுக்கக்கூடிய களை எடுக்கிற ஓண்டா பவர் வீடர் பார்த்தீங்கன்னா 2 அடி 1 அடியில் எடுக்கக்கூடிய பவர் வீடர் இருக்குதுங்க. அதுவும் ரொம்ப சிறப்பாகவே பயன்படுத்துவோம். அதுவும் வந்து பார்க்கும்போது அதுவும் வந்து களை எடுக்கிறதுக்கான வேலையை வந்து வெகுவாக குறைக்குது. இவ்வாறு அதுக்கப்புறம் நெல் தூற்றுவதற்கான இயந்திரங்க. அந்த நெல் தூற்றுவதற்கான இயந்திரம் பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு 4 ஆள்கள் தான் போதும், ஒரு மணி நேரத்தில் ஒரு 100 மூட்டை நெல்லை தூத்திடலாம். அந்த ஒரு இயந்திரமும் வந்து நல்லா பயன்பாட்டில் சிறப்பாகவே இருக்குதுங்க.
இப்படியாக சொல்லணும்னா ஒவ்வொரு வகையில் நம்ம சொல்லலாம். இதில் குறிப்பாக வந்து அதாவது ஜேசிபி, இந்த ஜேசிபி வந்து பார்த்திங்கன்னா மண் அள்ளுறதுக்கு, மற்றபடி பார்த்திங்கன்னா மண்ணை நிறவுறதுக்கு, மண்ணை சமப்படுத்துறதுக்கு, வரப்பணைக்கிறதுலாம் வந்து ஜேசிபியோட பயன்பாடு மிக சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வகையில் போகும்போது இன்றைக்கி நம்ம சொன்னோம்னா உண்மையிலே வந்து எந்திரனுடைய பயன்பாடு அப்படின்னு சொன்னால் மிகச்சிறந்த ஒரு பயன்பாடுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிலத்துக்கு அதாவது நிலத்துக்கு போகிறது வர்றது கூட இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஒரு இ பைக், அதாவது எலக்ட்ரிக் பைக் தான் வாங்கி நாங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். ஏன்னா வந்து அந்த அளவில் வந்து நாங்கள் வந்து ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லியாக கூட வாழணுன்றது தான் நம்ம நினைக்கிறதுனால என்ன பண்ணோம், அது மாதிரி எந்திரங்களை அது மாதிரி ஒரு எந்திரத்தை கூட நாங்கள் வாங்கி பயன்படுத்திருக்கோம் நிலத்துக்கு போகிறது வரது கூட. இதை தொடர்ந்து அடுத்த பதிவில் வரேன். அதை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து இன்றைக்கி விவசாயத்தில் வந்து நாங்கள் இந்த அளவுக்கு முன்னேறிக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி விவசாயம் பார்க்கறதுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. விவசாயம் பார்க்கறதுக்கு வந்து ஒரு நல்ல நிலைக்கு போயிட்டு இருக்குதுன்னா காரணம் என்னென்னா உண்மையிலே வந்து இந்த எந்திரனுடைய வருகையும் அதனுடைய பயன்பாடு தான். பொதுவாக நான் சொல்லக்கூடிய என்னென்னா, எந்த ஒரு விவசாயிக்கும் எந்த ஒரு எந்திரத்தை வாங்கும்போது எந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கினாலும் நிச்சயமாக நீங்கள் என்ன செய்யணும்னா, ஒன்று உங்களுக்கு தெரிஞ்ச நன்கு பயன்படுத்தக்கூடிய உண்மையை பேசக்கூடிய விவசாய நண்பர்கிட்ட நீங்கள் பேசணும். எந்த டிராக்டர் வாங்கினாலும், பவர் டில்லர் வாங்கினாலும், எந்த ஒரு பொருள் வாங்கினாலும், அது 10 ரூபாய்க்கு வாங்கினாலும். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு வங்கி மேலாளர் என்கிட்ட சொல்லுவாருங்க, நான் டிராக்டர் வாங்க போயிருந்தோம் அவர் சொன்னார், ஒரு ஜாக்கெட் பீஸ் வாங்குற ஒரு பெண் வந்து 10 பீஸ் எடுத்து போட்டு 20 பீஸ் எடுத்து போட்டு 20 ரூபா ஜாக்கெட்டுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கும்போது, நீங்கள் ஒரு பொருளை வாங்குறீங்கன்னா 5 லட்சம் 10 லட்சம் வந்து ரொம்ப கவனமாக இருந்து வாங்கணும்னு சொல்லுவாருங்க. ஏன் அதை சொல்றாருன்னா, அப்போ வந்து ஒரு வாங்கும்போது நம்ம நல்ல பொருளாக வாங்கணும். ரெண்டாவது கடன்பட்டு வாங்குறோம். விவசாயில இருந்து யாரும் கையில் வச்சு பணம் வச்சு வாங்குற ஆளுங்க இல்லை. அதனால் அந்த வகையில் பார்க்கும்போது எந்த ஒரு விவசாயம் ஒரு பொருளை வாங்கும்போது நல்லா விவரம் தெரிஞ்சவங்கள்ட்ட வாங்குங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆலோசனை பண்ணி வாங்குங்க. சும்மா போலியாக விற்கக்கூடிய பொருட்களை வாங்கி நம்ம ஏமாந்துடக்கூடாது. என்ன காரணம், உங்களுடைய உழைப்பினுடைய ஒவ்வொரு அந்த பணமும் வந்து மிகச் சரியாக பயன்படுத்தினா என்னுடைய கருத்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி விவசாயத்தில் எத்தனையோ கருவிகள் வந்துருக்குதுங்க, உண்மையிலே உங்களுக்கு தெரியும். அந்த கருவிகளுடைய பயன்பாடுகளை உங்களுக்கு சில வந்து ஒருத்தர் அன்றைக்கி சொல்லியிருந்தார், ஒரு மஞ்சள் நடவு இயந்திரத்தை பற்றி பேசியிருந்தாருங்க. அதை மாதிரி எளிமையாக வடிவமைக்கிறது, அப்படி வடிவமைக்கப்பட்ட இயந்திரனுடைய பயன்பாடு நீங்கள் நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் நிலையில் பயன்படுத்துவீங்க. அப்படி பயன்படுத்தக்கூடிய விவசாயிகள் நிச்சயமாக இந்த குழுக்களில் அதை தெரிவிங்க. ஏன்னா பிறரும் பயன்படுத்தும். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வகையில் சில இயந்திரங்களுடைய பயன்பாடு, எந்த இயந்திரம் வாங்கினா சிறப்பு, எந்த மோட்டர் வாங்கலாம், எந்த ஸ்டார்டர் வாங்கலாம், எந்த பவர் டில்லர் வாங்கலாம், எந்த டிராக்டர் வாங்கலாம், எந்த நிலவு மிஷின் வாங்கலாம், எந்த பவர் வீடர் வாங்கலாம், எந்த கோணா வீடர் வாங்கலாம், எந்த நெல் நடவு மிஷின் இயந்திரம் வாங்கலான்றது நான் நிச்சயமாக என்னை தனிப்பட்ட முறையில் நீங்கள் யாராவது விருப்பப்பட்டு கேட்டால் தனிப்பட்ட பதில் வந்து நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து ஒரு கம்பெனி நம்ம ஒரு குழுவிலேயே மற்ற சொல்லும்போதுன்னா அது நம்ம அவங்களுக்கு ஏதோ வந்து ரெக்கமெண்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். அந்த வகையில் நான் உண்மையிலே அப்படி சொல்லலை.
அதனால் வந்து என்னுடைய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த எந்திரத்தினுடைய தீமை அப்படின்னு சொன்னால் ஒரு தீமை இருக்குதுங்க. என்ன தீமை இருக்குன்னா, உண்மையிலே இன்றைக்கி வந்து மனிதனுடைய இயற்கைக்கு எதிரியாக இருக்குது என்னென்னா ஒரு சில எந்திரங்கள். அந்த எந்திரங்கள் எது சொல்ல போனால், இப்போ அந்த மரம் அறுக்கும் ஒரு கருவி ஒன்று இருக்குதுங்க. அந்த கருவி பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 50 ஆண்டுகள் 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்முடைய பெற்றோர்களுடைய முன்னோர்களுடைய வரலாற்றை பறைசாற்றி நிற்கின்ற இந்த பனை மரங்கள் இப்படி போன்ற பல ஆண்டுகள் உயிர் வாழ பெயரையும் பெருமை சொல்லி கொண்ட மரங்களை, அதாவது ஒரு நிமிஷமோ இல்லை 5 நிமிஷத்துல என்ன பண்ணாங்க, அறுத்து கீழே தள்ளுற அந்த ஒரே ஒரு நிமிடத்தை மட்டும் நான் தீமைன்னு சொன்னே தவிர மற்றபடி வந்து எந்த ஒரு எந்திரத்தையும் நீங்கள் வந்து முறையாக பயன்படுத்தினால் அது உங்களுக்கு மிக மிக உற்ற நண்பன், அது உங்களுக்கு மிக சிறந்த சேவகன். அதே நம்ம முறை தவறி பயன்படுத்தும் போது அந்த எந்திரங்கள் வந்து நமக்கு நம்ம அதை வந்து அது எஜமானும் பார்க்காது, அது வேலைக்காரனும் பார்க்காது, அது எதிரினும் பார்க்காது. அது வந்து சில ஆபத்துகளை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால் எந்திரங்களை பயன்படுத்தும் போது கவனமாகவும் நிதானமாக பயன்படுத்தினால் நிச்சயமாக வந்து எல்லா எந்திரங்களுமே நம்மளுக்கு ஒரு அடிமை போல் வேலை பார்க்கறதுக்கு தயாராக இருக்கும். எனவே அந்த எந்திரங்களுடைய பயன்பாடு நாம் அனைவரும் பயன்படுத்துவோம். விவசாயத்தை காப்போம், விவசாயத்தை மேலும் உயர்த்துவோம், இயற்கை விவசாயத்தின் வழி நிற்போம். இத்துடன் நான் பயன்படுத்துகிற அனைத்து எந்திரங்களுடைய ஃபோட்டோக்களையும் உங்களுக்கு இணைத்து அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். நன்றி.